அதே போல அறிவியலாக இருந்தாலும், மானுட தத்துவமாக இருந்தாலும், வாழ்வியல் நெறியாக இருந்தாலும், இவற்றையெல்லாம் கொண்ட ஒரு மொழி தமிழ் மொழி. அப்படிப்பட்ட அறத்தை சொன்ன இன்னொரு மொழி இல்லை என்பதை இடையிலே மறந்து போனோம். அப்படி மறந்து போன காரணத்தினாலே தான் இன்றைக்கு பெரியார் தமிழை திட்டினார் என்று சொல்லுகிறார்களே, அவர்களெல்லாம் வந்திருக்கிறார்கள். பெரியார் தமிழை திட்ட மட்டுமில்லை, பெரியார் தான் தமிழை தீட்டினார் என்பதை இந்த பெரியார் திடலிலே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படி தீட்டிய பெருமக்களில் மொழி வெறும் பரிவர்த்தனைக்கான பாஷை அல்ல, அது இந்த சமூகத்திற்கு பயன்படக்கூடிய ஒரு மொழி மட்டுமல்ல, இந்த சமுதாயத்தை செம்மைப்படுத்த, மேன்மைப்படுத்த, சமத்துவத்தை கொண்டு வருவதற்கு ஒரு மொழி இருக்கிறது என்றால் அது எங்கள் தமிழ் மொழிதான் என்று சொல்லுகின்ற ஒரு மிகப்பெரிய பெரு வாழ்வை வாழ்ந்து கொண்டிருப்பவர் தான் நம்முடைய பெருங்கவிக்கோ அவர்கள். நாடாளுமன்ற கூட்டம் நடந்து கொண்டிருக்கின்ற நிலையில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை கழகத்தால் அறிவிக்கப்பட்ட கண்டன பொதுக்கூட்டங்கள் மாவட்ட தலைநகரங்களில் நடைபெறுகின்ற இந்த சூழலில் நம்முடைய ஐயா அவர்களுடைய 90வது பிறந்த நாளில் கலந்து கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த கடமை உணர்ச்சியோடு உங்கள் முன்னால் நேர நெருக்கடியோடு நின்று கொண்டிருக்கின்றேன். நம்முடைய ஐயா விஸ்வநாதன் அவர்கள் நம்முடைய பெருங்கவிக்கோ அவர்களுடைய இலக்கிய பணிகளை எல்லாம் தொகுத்து ஓரிரு நிமிடங்களே இங்கே குறிப்பிட்டார்கள். தலைவர் கலைஞர் அவர்கள் அவரை பற்றி, அவருடைய மீசையை பற்றி என்ன எழுதினார் என்பதை இங்கே எடுத்துக்காட்டினார்கள். தமிழுக்கு மட்டுமல்ல, தமிழர்களுக்கு மட்டுமல்ல, தமிழ் நாட்டுக்குமே கூட ஒரு இக்கட்டான நேரம். போலிகள் அதிகமாக புழக்கத்தில் வந்துவிட்ட நேரத்தில் 90 ஆண்டுகள் வாழ்ந்து இன்னமும் நீங்கள் தமிழுக்கு சாட்சியாக இருக்கின்ற அந்த ஆறுதல் எங்களுக்கு உண்டு. அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான சூழலிலே இன்றைக்கு தமிழ் மொழி, தமிழ்நாடு, தமிழ் இனம் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை வெளியிலே இருக்கிற பகைவர்கள் மட்டுமல்ல, உட்பகை காரணமாகவும் நாம் இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை இந்த மேடையிலே இருக்கின்ற நாங்களும் வந்திருக்கின்ற நீங்களும் அறிவீர்கள். ஒரு மனிதர் 90 ஆண்டு காலம் இந்த மண்ணிலே வாழ்ந்து கல்வி மறுக்கப்பட்ட காலத்தில் ஒரு பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திலே பிறந்து தானாக சுயமாக கல்வி பெற்று அதிலே முனைவர் பட்டம் வரை பெற்று அவர் வாழ்ந்த காலத்தில் இருந்த தமிழ் அறிஞர்களெல்லாம் பாராட்டுகின்ற அளவிற்கு தன்னுடைய பணியை அமைத்து கொண்டு அதற்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு மாமனிதரை நாங்கள் கண்டு அவருடைய உரையை கேட்டு அவரை வணங்கி அவரை வாழ்த்துகின்ற வாய்ப்பை பெற்றிருக்கிறோமே, இது எங்களுடைய வாழ்நாளிலே பெரும் பேறு என்று கருதக்கூடிய அளவிற்கு ஒரு செம்மையான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பவர் நம்முடைய பெருங்கவிக்கோ அவர்கள். உலகத்தில் இருக்கிற எல்லா மொழிகளும் மொழிகள்தான். அந்த மொழிகளில் 90% மொழிகள், ஏன் 95% மொழிகள் வெறும் பரிவர்த்தனைக்கான பாஷை, ஜஸ்ட் கம்யூனிகேஷன் மெஷினரி என்று சொல்வார்கள். ஒருவருக்கு ஒருவர் ஒரு சமூகத்திலே என்ன நினைக்கிறோம் என்பதை கடத்துவதற்கு ஒரு கடத்தியாகத்தான் மொழி இருந்திருக்கிறது. 97%. ஒரு 3% பேசுகின்ற அந்த மொழிகள் இருக்கிற அல்லவா, லத்தீனை போல, செம்மொழியாக இருந்த பாரசீகத்தை போல, சீனாவை போல, தமிழை போல, ஏன் வடமொழி என்று அறியப்பட்ட சமஸ்கிருதத்தை போல, இந்த மண்ணில் வெறும் பரிவர்த்தனைக்கான பாஷையாக மட்டுமல்லாமல் சமூகத்திற்கான வாழ்வியலுக்கான தத்துவங்களை சொன்ன மொழிகள் என்று சொன்னால் அதிலே மிகச்சில மொழிகள் தான் இருக்கிறது. அந்த தத்துவத்திலேயே கோளாறு உள்ள மொழிகளெல்லாம் இருக்கிறது. சமஸ்கிருதம் செம்மையான மொழிதான், ஆனால் அந்த மொழி சொன்ன அறம் இருக்கிறதே, அந்த அறம் அறமா என்றால் இல்லை. மனிதர்களை பிளவுபடுத்துகின்ற ஒரு அறத்தை அந்த மொழி சொல்லியது. ஆனால் அந்த மொழிக்கும் ஒரு வளம் இருக்கிறது என்பதை ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். மொழி ஆராய்ச்சியிலிருந்து எல்லோரும் ஒப்புக்கொண்டது இந்தியாவில் 2 இனங்கள், கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் தாயே தமிழே உன் உதிரத்தே உதித்தெழுந்தே ஒன்றுபல ஆயிடும் என்று சொன்னதைப் போல எல்லா மொழிகளுக்கும் தமிழ் தாயாக இருந்து அதன் அடிப்படையில் இருந்த திராவிட இனம். அதே போல சமஸ்கிருதத்திலிருந்து கிடைத்த 1000 மொழிகள், அதுக்கு தாயாக இருந்த சமஸ்கிருதம், அதை அடிப்படையாக கொண்ட ஆரிய இனம். ஆக 2 மொழி, 2 பண்பாடு, வேறுபட்ட பண்பாடுகள் இந்த மண்ணிலே இருந்தது என்பதை பிராமண சமுதாயத்திலே கடைசியாக மொழி ஆராய்ச்சி செய்த சிபி ராமசாமி முதல் ஆரம்பத்திலே நீலகண்ட சாஸ்திரியாக இருந்தாலும், கே கே பிள்ளையாக இருந்தாலும், அதற்கு முன்னாலே இருந்த சதாசிவ பண்டிதராக இருந்தாலும், எல்லா தமிழறிஞர்களும் ஒப்புக்கொண்ட உண்மை, இந்த மண்ணில் 2 கலாச்சாரம் மொழியை அடிப்படையாக கொண்டிருந்தது. அதிலே எல்லா மொழிகளுக்கும் இல்லாத சிறப்பு இந்த தமிழ் மொழி சொன்ன அறம் மட்டும்தான். காலத்தை கடந்து இன்னும் 1,00,000 ஆண்டுகள் ஆனாலும் அந்த அறம் அப்படியே நிற்கிறது. அழுக்காறு அவா வெகுளி இன்னாசொல் இவை நான்கும் இழுக்கா இயன்றது அறம் சொன்னவன் திருவள்ளுவர். 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் அதேதான். அழுக்காறு பொறாம, அவா பேராச, அழுக்காறு அவா இன்னாசொல் இவை நான்கும் இழுக்கா இயன்றது அறம். இந்த அறம் இன்னும் 1,00,000 ஆண்டுகளாலும் மனித சமூகத்திற்கு தேவை. அதே போல் அறிவியலாக இருந்தாலும், மானுட தத்துவமாக இருந்தாலும், வாழ்வியல் நெறியாக இருந்தாலும், இவற்றையெல்லாம் கொண்ட ஒரு மொழி தமிழ் மொழி. அப்படிப்பட்ட அறத்தை சொன்ன இன்னொரு மொழி இல்லை என்பதை இடையிலே மறந்து போனோம். அப்படி மறந்து போன காரணத்தினாலே தான் இன்றைக்கு பெரியார் தமிழை திட்டினார் என்று சொல்லுகிறார்களே, அவர்களெல்லாம் வந்திருக்கிறார்கள். பெரியார் தமிழை திட்ட மட்டுமில்லை, பெரியார் தான் தமிழை தீட்டினார் என்பதை இந்த பெரியார் திடலிலே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படி தீட்டிய பெருமக்களில் மொழி வெறும் பரிவர்த்தனைக்கான பாஷை அல்ல, அது இந்த சமூகத்திற்கு பயன்படக்கூடிய ஒரு மொழி மட்டுமல்ல, இந்த சமுதாயத்தை செம்மைப்படுத்த, மேன்மைப்படுத்த, சமத்துவத்தை கொண்டு வருவதற்கு ஒரு மொழி இருக்கிறது என்றால் அது எங்கள் தமிழ் மொழிதான் என்று சொல்லுகின்ற ஒரு மிகப்பெரிய பெரு வாழ்வை வாழ்ந்து கொண்டிருப்பவர் தான் நம்முடைய பெருங்கவிக்கோ அவர்கள், அவருடைய தமிழிலே திராவிடம் இருக்கிறது. அவருடைய தமிழிலே திராவிடம் இருக்கிற காரணத்தினால் சமத்துவம் இருக்கிறது, சாதி ஒழிப்பு இருக்கிறது, பெண்ணடிமை ஒழிப்பு இருக்கிறது. இப்படி எல்லாவற்றையும் உள்ளடக்கிய சமூக நோக்குடன் கூடிய ஒரு தமிழுக்காக, அந்த தமிழை சுமந்து கொண்டிருக்கின்ற ஒரு பேராசானாக நாம் வாழுகிற காலத்தில் நடைமாடி கொண்டிருக்கிற அவரை வாழ்த்துவது தமிழ் சமூகத்தின் கடமை, ஒவ்வொரு தமிழனின் கடமை. அந்த கடமையை நாம் தொடர்ந்து ஆற்றுவோம், அவருக்கு உறுதுணையாக இருப்போம். அவர் இன்னும் பல ஆண்டு காலம், நான் பார்க்குறேன், உங்களுடைய உணவு முறையா, உங்களுடைய ஒழுக்கமா, எல்லாவற்றையும் தாண்டி தமிழ் உங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறதான்னு தெரியல. 80 வயசுல எங்களால் நடக்க முடியாது. 70 வயசுல சுகர், 65லேயே பிபி. ஆனால் 90 வயசுல எத்தனை தடவை எழுந்திருக்கிறீங்க, எழுந்திருக்கிறீங்க, உட்காருறீங்க, நடக்கிறீங்க. நான் நிச்சயமாக சொல்கிறேன், உணவு ஒரு காரணமாக இருக்கலாம், உங்களுடைய வாழ்க்கை முறையில் ஒழுக்கம் ஒரு காரணமாக இருக்கலாம், அதையெல்லாம் தாண்டி தமிழ் ஒரு காரணம் என்பதை நான் இப்போது உணர்கிறேன். 90 வயதையும் கடந்து என்னை பார்க்கறதுக்கு வர்றார், காரை விட்டு இறங்கி வர்றார். மெதுவாக வாங்கங்கிறேன், வேக வேகமாக வர்றார். தமிழ் பணியை கொடுத்துட்டு தான் போவார் ஒவ்வொரு மாதமும் வந்து. நான் அவரை பார்க்கிற போதெல்லாம் ஒரு பிரமிப்பாக பார்க்கிறேன். ஒரு மனிதர் ஒரு எளிய குடும்பத்திலே பிறந்து சாதாரணமாக தமிழ் கற்று அதிலே முனைப்போடு பட்டம் பெற்று அதற்கு பிறகு முனைவராக பொறுப்பேற்று தான் பெற்ற கல்வியும் தான் பெற்ற தமிழும் இந்த சமூகத்திற்கு விளைவிக்கக்கூடிய பயனாக இருக்க வேண்டும் என்று எண்ணுகிறார்கள் அல்லவா? நல்ல தமிழ் பேசி பட்டிமன்றம் பேசி காசு வாங்கிட்டு போறது ஒரு தமிழ். தமிழை விற்பனைக்காக அல்ல, தமிழை தமிழ் சமுதாயம் விளைவிப்பதற்காக கொண்டு வந்து பெருமை சேர்த்திருக்கிற பெருமை நம்முடைய பெருங்கவிக்கு அவர்கள் இருக்கிறது. உங்களுடைய மொழிப்பணியில் சமுதாய பணியும் அடங்கியிருக்கிறது, எங்களை போன்ற அரசியல்வாதிகளை சீர்திருத்துகின்ற அரசியல் பணியும் அடங்கியிருக்கிறது. எனவே மொழிப்பணி, சமுதாய பணி, அரசியல் பணி மூன்றையும் ஒரே கூறாக நிறுத்தி இந்த மண்ணிலே நீங்கள் வழங்கி கொண்டிருக்கிற அந்த அருங்கொடையை பாராட்டி உங்களை வணங்கி உங்களுக்கு தேவையான அத்துணை உதவிகளையும் தமிழ் அறிஞர்கள் செய்வார்கள். அவர்களுக்கு நாங்கள் துணையாக இருப்போம் என்ற உறுதியை உங்களுக்கு வழங்கி நீங்கள் இன்னும் பல ஆண்டு காலம் வாழ்ந்து தமிழை வளர்க்க வேண்டும், காப்பாற்று என்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மாமனிதரின் சார்பிலும் உங்களை வணங்கி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.